பதினொன்று பதினொன்று உங்களை உணரும் தருணம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதன் அர்த்தம் நம் எண்ணமே செயலாகிறது. நாம் அனுபவிக்கும் இந்த வாழ்வானது நம்முடைய எண்ணத்தால் ஆனது. நம் எதிர்மறை எண்ணங்களால் அல்லாத நிகழ்வுகளையும் நல் எண்ணங்களால் நல்ல நிகழ்வுகளையும் அனுபவிக்கிறோம். பதினொன்று பதினொன்று என்பது நம்முடைய எதிர்மறை எண்ணங்களை மாற்றி அமைக்கும் தருணம் அது. இதுதான் அறிவியல். நீங்கள் எங்கு கவனம் செலுத்துகிறீர்களோ அங்கே ஆற்றல் பரவும். ஒரு கணம் அமைதியை உணர்ந்து நல் எண்ணங்களை உள் அமைதியிலிருந்து வெளிப்படுத்த நம் ஆற்றல் மையங்கள் ஒளியால் நிரம்பி நல் எண்ண அதிர்வலைகள் உங்களை சுற்றிலும் மற்றும் பிரபஞ்சம் முழுவதும் பரவுகிறது. உங்கள் மனமே வடிவமைப்பாளர். இன்றைய காலை பதினொன்று பதினொன்று உங்கள் முன்னால். இப்பொழுதே புதிய அத்தியாயத்தை துவங்குங்கள். புதியதோர் உலகம் உங்கள் கையில்.